Bhairavi new promo. Sanjeev ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பைரவி எந்த அளவுக்கு நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேன், ஆனால் இப்போ என்னடானா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொல்கிறா. அது என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல. என்னதான் நடக்குது இங்கே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. இதை எப்படி நான் சமாளிக்கிறது, எதுவுமே எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் யாருன்னு தெரிஞ்சால் ஏதாச்சும் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு சஞ்சீவ் இருந்துட்டு பைரவியுடைய ஹஸ்பண்ட் யார் என்னன்னு சொல்லிட்டு முதல்ல அதை கண்டுபிடிச்சே ஆகணுன்றாங்க. அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நாம நினச்ச விஷயம் நடக்குன்றாங்க. அவங்ககிட்ட எப்படியாச்சும் பேசி பைரவியை நம்ம பக்கம் நம்ம கொண்டுட்டு வந்துடணுன்றாங்க. அவனுக்கு ஒரு வேற ஒரு வாழ்க்கையை கூட நம்ம செட் பண்ணி விட்டுடலாம். ஆனால் எனக்கு பைரவி மட்டும்தான் வேணும். யாருக்காகவும் என்னுடைய பைரவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவன் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்ட்டு அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க சஞ்சீவ் இருந்துட்டு. ஆனால் ஆறுமுகத்துக்கிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக ஆறுமுகம் பைரவியை எந்த காரணத்துக்காக விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அது இந்த இடத்துல பயங்கரமான ஒரு பிரச்சனையே போகும். ஏன்னா ஆறுமுகம் சஞ்சீவும் கண்டிப்பாக வந்து சண்டை போட்டு மோதிக்கிற ஒரு சீன்ஸுமே கண்டிப்பாக வரும். லாஸ்ட்டில் தான் வந்து நம்ம பைரவிக்கு புரிய வரும், ஆறுமுகத்தோட சஞ்சய் நம்மளுக்கு கொஞ்சம் கூட செட் ஆக மாட்டான் அப்படின்றது போக போக நம்மளுடைய பைரவிக்கு அது புரிய வரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவி வந்து சஞ்சீவ் இப்படி சொல்லிட்டானே, ஏன்னா அவனுடைய லட்சியம் ஆசை நிறைவேறிச்சு, போலீஸ் ஆயிட்டா, ஆனால் நான் ஆசைப்பட்ட அந்த விஷயம் நடக்கலை அப்படின்ட்டு பைரவி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு பைரவி என்ன யோசிச்சுட்டு இருக்க, நான் என்னவோ யோசிச்சுட்டு இருக்கேன், உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா, என்னன்னு சொன்னால் ஹெல்ப் பண்ணுவேன்ன்றாங்க. ஓ ஹெல்ப் பண்ணுவியா, கண்டிப்பாக பண்ணுவியா, கண்டிப்பாக பண்ணுவேன், நான் பெங்களூர் வேலைக்கு போகணும், என்னை அனுப்புறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுமுகம் யோசிக்கிறாங்க. ஆறுமுகத்தோடைய முடிவு என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.